உலகம் முழுவதும் இயற்கை பேரழிவுகள் அதிகரித்து வரும் நிலையில் பல நாடுகள் தொடர்ந்து வெள்ளம், நிலநடுக்கம் மற்றும் சுனாமி போன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருகின்றன. இரு ஆயிரத்து இருபத்தி ஆறு இல் பூமிக்கு பேரழிவா? அதிர வைக்கும் பாபா வங்காவின் கணிப்புகள். உலகம் முழுவதும் இயற்கை பேரழிவுகள் அதிகரித்து வரும் நிலையில் பல நாடுகள் தொடர்ந்து வெள்ளம், நிலநடுக்கம் மற்றும் சுனாமி போன்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருகின்றன. இதனுடன் தொடர்பாக பாபா வாங்காவின் எதிர்கால கணிப்புகள் மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளன. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆம் ஆண்டிற்கான அவரது கணிப்புகளில் இயற்கை சீற்றங்கள் மிகப்பெரிய இடத்தை பிடித்துள்ளன. பாபா வாங்காவின் கணிப்புகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உலக பொருளாதாரத்துக்கு பெரும் சவால்களால் நிறைந்ததாக இருக்கும். பாரம்பரிய வங்கி முறைமையில் நிலை தடுமாற்றம் ஏற்பட்டதால் வங்கித்துறையில் நம்பிக்கை குறைவு, நாணயங்களின் மதிப்பு குறைதல், சந்தையில் பணப்புழக்க குறைவு போன்ற மாற்றங்கள் ஏற்படும் என கூறப்படுகிறது. இந்த அசாதாரண சூழலில் மக்கள் பாதுகாப்பான முதலீடுகளாக கருதப்படும் தங்கம் மற்றும் வெள்ளியை அதிகமாக தேர்வு செய்யக்கூடும். தேவையின் அதிகரிப்பினால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் தங்கத்தின் விலை இருபத்தைந்து சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை உயரலாம் என இந்த கணிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலகம் பலத்த இயற்கை பேரழிவுகளை எதிர்கொள்ளலாம் எனவும், புயல்கள், பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் போன்ற நிகழ்வுகள் உலக அரசியல் மற்றும் பொருளாதார அமைப்புகளுக்கு பெரிய மாற்றங்களை உருவாக்கக்கூடும் எனவும் பாபா வாங்கா எச்சரித்ததாக கூறப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் மனிதர்களின் தினசரி வாழ்க்கையில் மேலும் ஆழமாக புகுந்துவிடும். ஆனால் அதே நேரத்தில் மனித சுதந்திரம், வேலை வாய்ப்புகள் மற்றும் தனியுரிமை போன்றவை பாதிக்கப்படலாம் என்ற எச்சரிக்கையும் அவர் வழங்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்பு மிகவும் வியக்கத்தக்க கணிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மனிதர்கள் முதல் முறையாக வேற்றுக்கிரக உயிரினங்களுடன் நேரடி தொடர்பை ஏற்படுத்தக்கூடும் என அவர் கூறியதாக பரவுகிறது. இது மனித நாகரிகத்திற்கு புதிய திசை காட்டக்கூடிய நிகழ்வாக கருதப்படுகிறது. புதிய எரிசக்தி ஆதாரங்கள், அணுசக்தி தொடர்பான பாதுகாப்பு பிரச்சினைகள் மற்றும் சுற்றுச்சூழல் சவால்களின் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு பிறகு பசுமை எரிசக்தி மற்றும் இணைவு உலைகள் போன்ற புதிய எரிசக்தி ஆதாரங்கள் முக்கியத்துவம் பெறலாம் எனவும் வாங்கா கணித்ததாக கூறப்படுகிறது.